அவர்கள் அவர் கையால் இங்கே வெளியிட்டதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த ஒரு நாள் வராகிய அம்மனை வந்து தரிசிக்கும் பொழுது அருமை அண்ணன் கேடி ராகவேந்திரன் ராக தேவேந்திரன் அண்ணன் அவர்கள் குடும்பத்தாரோடு அவங்கள இங்கே சந்தித்தேன். அப்போ நம்மளுடைய ஆலயத்துக்கு உங்கள் குரலில் நீங்கள் பாடல்கள் பாடணும்னு சொல்லி எனக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அப்போ வந்து நான் வந்து அண்ணன் கார்த்திக் அண்ணன் அவர்கள் வந்து இந்த மாதிரி அண்ணன் சொன்ன மாதிரி நீங்கள் சிறப்பாக இதை செய்து கொடுங்கன்னு சொல்லி இந்த கிட்டத்தட்ட எட்டு பாடல்கள், இந்த எட்டு பாடல்களில் வந்து இரண்டு பாடல்கள் வந்து உங்களுக்கு எல்லாம் பரிச்சயமான பிரபல திரைப்பட பின்னணி பாடகி, அந்த தேசிய விருது வாங்கினவங்க, தமிழக அரசு விருது வாங்கினவங்க சைந்தவி மேடம் அவங்க இரண்டு பாடல்கள். அப்புறம் நம்மளுடைய சரிகமப தொலைக்காட்சியினுடைய புகழ் ஷியாமலா அவர்கள் ஒரு பாடல் பாடியிருக்காங்க. இதற்கு எல்லாருக்கும் எல்லா பாடலுக்கும் இசையமைத்த கிட்டத்தட்ட ஏழாயிரம் பத்தாயிரம் பாடல்களுக்கு இசையமைத்த அருமை அண்ணன் இசையமைப்பாளர் கண்மணி ராஜா அவர்கள் இங்கே இசையமைச்சிருக்காங்க. அதேமாரி நீங்கள் எல்லா பாடல்களும் பக்தி பாடல் கேட்டு ஒலி நாடகங்கள்லாம் கேட்ட பிரசித்தி பெற்ற பாடல்கள்லாம் எழுதின கவிஞர் முகிலன் அண்ணன் அவர்கள் எழுதியிருக்காங்க. அதே மாதிரி சவுண்ட் இன்ஜினியர் நம்மளுடைய விஜய் அண்ணன் அவர்கள் தான் வந்து இந்த பாடல்கள்லாம் பண்ணாங்க. அதுமாரி ராஜேஷ் அவர்கள் எல்லா பாடலுக்கும் அவர் தான் ஒலி பதிவு செய்து இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதுலாம் அவர் தான் அழகாக எடுத்தார் அவருடைய குழுவோடு. இன்றைக்கி இந்த ஒலிநாடா சீர சிறப்பாக எல்லா மக்களுக்கும் இனிமேல் நீங்கள் வந்து வராகி யூடியூப்பில் போயிட்டு இந்த பாடல்கள்லாம் நீங்கள் கேட்டு அம்மாவுடைய அருளை பெறணும்னு சொல்லி ஒரு பாடல் உங்களுக்காக அம்மனோடு இந்த கலைஞர்களோடு நானும் பாடி உங்களை எல்லாம் அம்மன் அருள் பெறுவதற்கும் நாங்களும் ஆசீர்வாதம் பெறுவதற்கும் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த அண்ணன் கே டி தேவேந்திரன் அண்ணன் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் மற்றும் கார்த்திக் அண்ணன் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்காக ஒரு பாடல் இதோ. சென்னை நகரத்திலே சின்னமலை ஓரத்திலே வந்தாலே வாராகி, சைதை நீதிமன்ற வாசலிலே நிலையாக வீற்றிருந்து வாக்கு சொல்லும் வாராகி. அவ பெருமையத்தான் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, அவ மகிமையத்தான் கண்கண்ட வாராகி.
அவ சன்னதிக்கு வாவாகி கண்டண்ட வாராகி, சென்னை நகரத்திலே சின்னமலை ஓரத்திலே வந்தாலே வாராகி, சைதை நீதிமன்ற வாசலிலே நிலையாக வீற்றிருந்து வாக்கு சொல்லும் வாராகி. சங்குடன் சக்கரம் திரிசூலம் இரு சக்கரம் ரதமேல் எழும் கோலம், கலப்பையும் உலக்கை கரம் தாங்கும் அவள் காட்சியை கண்டால் குலமோங்கும். வாராகி வழக்காடுவாள் வம்பு வழக்கெல்லாம் வழி மாற்றுவாள், மாறாத நிலை மாற்றுவாள் நம்மை மார்போடு தாளாட்டுவாள். சென்னை நகரத்திலே சின்னமலை ஓரத்திலே வந்தாலே வாராகி, சைதை நீதிமன்ற வாசலிலே நிலையாக வீற்றிருக்கும் வாக்கு சொல்லும் வாராகி. சென்னை நகரத்திலே சின்னமலை ஓரத்திலே வாராகி வாராகி, சைதை நீதிமன்ற வாசலிலே நிலையாக வீற்றிருக்கும் வந்தாலே வாராகி. பஞ்சம் பஞ்சமி திதியில் அபிஷேகம், அதை கண்டவர் வாழ்வில் சுபயோகம். வாராகி ஒளியேற்றுவான் வரும் பக்தருக்கு வழிகாட்டுவான். வாராகி ஒளியேற்றுவான் வரும் பக்தருக்கு வழிகாட்டுவான். தீராத விளையாட்டுவான் உன்னை தாய் போல சீராட்டுவான். சென்னை நகரத்திலே சின்னமலை ஓரத்திலே வந்தாரே வாராகி, சைதை நீதிமன்ற வாசலிலே நிலையாக வீற்றிருக்கும் வாக்குக்கும் வாராகி. சென்னை நகரத்திலே சின்னமலை ஓரத்திலே வாராகி வாராகி.
வஞ்சகம் பில்லி கொடி தேவல் அதை வைத்தவர் விழுவார் கொடி நீதில். தஞ்சமும் திருவடி எனும் போதில் நம்மை தாங்கிட வருவாள் அவள் தேரில். வாராகி பகையாட்டுவாள் கொடும் வஞ்சகத்து பயமூட்டுவாள். வாராகி பகையோட்டுவாள் கொடும் வஞ்சகத்து பகை மூட்டுவாள். பாராத முகம் காட்டுவாள் நம் வாழ்வென்னும் தேரோட்டுவாள். சென்னை நகரத்திலே சின்னமலை ஓரத்திலே வந்தாலே வாராகி. சைதை நீதிமன்ற வாசலிலே நிலையாக வீட்டிருக்கும் வாக்கு சொல்லும் வாராகி. அவ பெருமையத்தான் அவ மகிமையத்தான் நம்புங்க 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 கண்கண்ட வாராகி. அவ சன்னதிக்கு வாவானி கண்கண்ட வாராகி. அவ சன்னதிக்கு வாவானி. சென்னை நகரத்திலே சின்னமலை ஓரத்திலே வந்தாலே வாராகி. நன்றி, thank you. அற்புதமாக இந்த பாடல்களை நமக்கு எல்லாம், அதாவது நீங்கள் இப்போ எல்லா யூடியூப்.